எதிரிகள் அழைத்து வருவதற்காக ஹபஷாவிற்கு சென்ற போது, எதிரிகள் முஸ்லிம்களை அழைத்து வருவதற்காக ஹபஷா சென்ற போது, இஸ்லாமிய வரலாற்றின் முதல் ஹிஜ்ரத் என்று பார்க்கப்படக்கூடிய அபிசீனியாவின் ஹிஜ்ரத். அந்த அபிசீனியாவின் ஹிஜ்ரத்திலே எதிரிகள் அபிசீனியாவுக்கு போயிட்டான். ஏற்கனவே பிரைப் பண்ணி முடிச்சிட்டான் எல்லாரையுமே. அந்த குருமார்களை, அந்த நோபல் பீப்பிள் எல்லாருக்குமே பிரைப் பண்ணிட்டான். ஏன்னா அது கிறிஸ்டின் அரசாங்கம். அங்க இருந்த குருமார்களுக்கெல்லாம் பணம் கொடுத்து நகையெல்லாம் கொடுத்து செட் பண்ணிட்டான். இப்ப வருவாங்க முஸ்லீம் குரூப், எங்க கிட்ட ஓடி வந்த குரூப், இதை புடிச்சிட்டு போய் மக்களை நாங்க க்ளோஸ் பண்ணி விடணும் இவங்களை. அதனால அரசர் வந்தாருன்னா எங்களுக்கு சாதகமா பேசி அனுப்பிச்சு வைங்க. ஓகே அப்படின்ட்டாங்க. டீல் முடிஞ்சு. அரசர் வந்தார், அமர்ந்தார். இவர்கள் பேச்ச ஆரம்பித்தார்கள். அத்தனை குருமார்களும் சிஞ்சா போட்டார்கள். ஆமா, இவங்க டேஞ்சரானவங்க, இவங்களை அனுப்பிச்சு விட்டுறணும் அப்படின்னு சொல்லி. எங்க அலைங்க முஸ்லீம்களை என்றார்கள். வந்தார்கள், முஸ்லீம்கள் பேசினார்கள், எல்லா தகவலையும் சொன்னார்கள். உடனே இந்த எதிரிகள் சொன்னார்கள், இவங்க மரியமை தப்பா சொல்லுவாங்க அப்படின்னு. மேரி மரியமை தப்பா சொல்லுவாங்க. உடனே ஜாஃபர் இப்னு அபி தாலிப் வந்தார்கள். சூரத்து மரியமை ஓதி காட்டினார்கள். அற்புதமாக பேசினார்கள். கொஞ்சம் மனம் இலகினார். இவன் விடாம எதிரி அடிக்கிறான். இல்ல இவளை விடக்கூடாது, இவனை திரும்ப நம்ம கூட்டு போயிடணும் அப்படி இப்படின்னு ஒரே பிரச்சனை நடக்குது. கடைசியா நான் நல்லா சொல்றேன், அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை. அப்ப அந்த ஹபஷாவின் மன்னர் ஒன்றே ஒன்றை தான் சொன்னார். இன்னைக்கு ஹரார் என்று இருக்கிறது. இன்னைக்கும் எத்தியோப்பியாவில அந்த இடத்துக்கு பேர் ஹரார். மார்க்கம் கொஞ்சம் குறைவாக தெரிந்தவர்கள் நான்காவது புனித இடம் என்று அந்த இடத்தை நினைக்கிறார்கள். இன்னைக்கு நிறைய பேர் போறவங்க உண்டு எத்தியோப்பியாவில் அந்த இடத்துல. அந்த ஹராரிலே இன்றைக்கு இருக்கக்கூடிய ஹரார் அன்றைக்கு இருந்த அபிசீனியா. அப்ப அங்க அந்த ஹரார், அப்ப வந்து அந்த அபிசீனியா மன்னர் நஜாஷி கேட்கிறார், அதெல்லாம் விடுங்க, எதிரிகளை நீங்கள் சொல்லுங்கள். அதாவது குறைஷிகளை பார்த்து, முஸ்லிம்களை அழைத்து செல்ல வந்த எதிரிகளை பார்த்து கேட்டார், முகமது பொய் சொல்வாரா? முகமது பொய் சொல்வாரா அப்படின்னு. அப்போது முஸ்லிம்களை கருவறுத்து விட வேண்டும், முஸ்லிம்களை கொன்று விட வேண்டும், முஸ்லிம்களை இல்லாமல் ஆக்கிவிட வேண்டும் என்று சும்மா வரல. உண்மையிலேயே கடல் கடந்து வந்திருக்கான். உண்மையிலேயே கடல் கடந்து வந்திருக்கிறான். கடல் ஏறி வந்தால் அபிசீனியாவுக்கு வர முடியும். உண்மையிலேயே கடல் கடந்து வந்திருக்கிறான். முஸ்லிம்களை கொலை செய்து விடுவதற்கும் இவர்களை இல்லாமல் ஆக்கி விடுவதற்கும் கடல் கடந்து வந்திருக்கிறான். அவனிடத்திலே கேட்கிறார்கள், முகமது பொய் சொல்வாரா? அப்போது அந்த எதிரிகள் சொன்னார்கள், இல்லை, பொய் சொல்ல மாட்டார். அப்பனா இவர்களை அனுப்ப முடியாது, போங்க அப்படின்னு. இஸ்லாத்தை எதிர்க்க நினைக்கும் எதிரி கூட எதுவரை முஸ்லிம்கள் பொய் சொல்ல மாட்டார்கள், முஸ்லிம்கள் நியாயமாக இருப்பார்கள், முஸ்லிம்கள் நீதியாக இருப்பார்கள், முஸ்லிம்கள் வாக்குறுதி மாற மாட்டார்கள், முஸ்லிம்கள் நேர்மையானவர்கள் என்று சொன்னார்களோ அதுவரை அல்லாஹ் இந்த சமூகத்தை பாதுகாத்தான். எதுவரை முஸ்லிம்கள் வைத்திருக்கும் கடைகளும், முஸ்லிம்கள் லைனாக வைத்திருக்கும் கடைகளும், முஸ்லிம்களின் நிறுவனங்களும், முஸ்லிம்களின் பெயர் தாங்கிய கம்பெனிகளும், முஸ்லிம்களின் பெயர் தாங்கிய தொழில் நிறுவனங்களும் மோசடி நிறுவனங்களாக மாறியதோ, வாக்குறுதி மீறும் நிறுவனங்களாக மாறியதோ, வாக்குறுதி மோசடியாளர்களாக மாறினார்களோ, அன்றைக்கு அல்லாஹ் இந்த சமூகத்தை கைவிட்டான். இப்போ அடி வாங்கி சாவு அப்படி இதான் நடக்கும்.